பதினைந்து துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் உங்கள் குறைகளை கேட்டு அதை உடனுக்குடன் தீர்த்து வைப்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். பொறுமையாக இருந்து அனைவரும் உங்களுடைய கோரிக்கைகள் பதிவு செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் பதிவு செய்யும் ஒவ்வொரு கோரிக்கைகளும் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்படும். அது என்றுமே அரசாங்கத்தினுடைய ஆன்லைனிலே என்றுமே இருக்கும். அது சட்டபூர்வமாக இருக்கின்ற கோரிக்கைகளை தீர்க்கும் வரை அது அங்கே இருக்கும். அதை தீர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் ஒவ்வொரு துறையாக ஆய்வு செய்து மேற்பார்வை செய்து அதிகாரிகளை அதில் ஈடுபட செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கேட்பா, உங்களை யார் கேட்பா?